வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மதுரை. மதுரை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான நகரம் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் பல்வேறு நகரங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது மதுரைக்கு இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் இல்லை. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ அப்படிங்கிறது போட்டிருந்தோம். மதுரையிலிருந்து திருநெல்வேலிக்கு ஒரு பயணிகள் ரயில் கூட இல்லை அப்படிங்கிறது தான். ஆனால் மதுரையிலிருந்து திருநெல்வேலிக்கு பயணிகள் ரயில் இல்லைனாலும் பல்வேறு ரயில்கள் இருக்கிறது. அதனால் அது பெருசாக பேசப்படுறது இல்லை. ஆனால் முக்கியமான இரண்டு ரயில் நிலையங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சேலம், மதுரை. இந்த சேலம் மதுரைக்கு அதிகப்படியான ரயில்கள் இல்லாத சூழ்நிலை. இப்போ பெரும்பாலும் மும்பை நோக்கி செல்லக்கூடிய ரயில்கள் வாரத்தில் 2 நாளோ 3 நாளோ போகுது, அது பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி தினமும் இயங்கக்கூடிய ரயில்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தூத்துக்குடியிலிருந்து மைசூர் வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின் இதுதான். அப் அண்ட் டவுன் வந்து மதுரையையும் சேலத்தையும் இணைக்கக்கூடிய ரயில், அதுவும் இரவு நேரத்தில் இணைக்கக்கூடிய ரயில். இது மட்டும் இல்லாமல் பெங்களூர் SMVT பெங்களூர்லேருந்து நாகர்கோவில் வரைக்கும் தினசரி இயக்கக்கூடிய ரயில். இந்த ரயில் கிட்டத்தட்ட இந்த இரண்டு நகரங்களையும் இணைக்கிறது. இதனால் என்ன பயன் இருக்கிறது அப்படின்னா, இரவு நேரங்களில் செல்லக்கூடிய பயணிகளுக்கு அது ஓகே. ஆனால் பகல் நேரங்களில் மதுரைக்கும் சேலத்திற்கும் அதிகப்படியான ரயில்கள் இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாதுங்க. வாரத்தில் ஒரு ரயிலோ 2 ரயில் மட்டும்தான் இருக்கிறது. அதுவுமே எந்த நேரம் அப்படிங்கிறது பலருக்கும் தெரியாததுனால அந்த ரயிலை யாரும் பயன்படுத்துறது இல்லை. ரொம்பவும் ஃப்ரீயாக தான் போய்கிட்டு இருக்கு. குறிப்பாக திருநெல்வேலியில் இருந்து கிளம்பி திருச்சி வழியாக ஈரோடு போய் செல்லக்கூடிய அந்த ட்ரெயின், அதாவது ஸ்ரீ மாதா வைஷ்ணவ தேவி கட்ரா வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின். இந்த மாதிரி சுற்றி போகக்கூடிய ரயில்களுக்கு மத்தியில் டைரெக்டாக மதுரையில் இருந்து காலையில் புறப்பட்டு நேராக திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலத்திற்கு ஒரு பயணிகள் ரயில் வேண்டும். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷன்லையும் சேலத்தில் இருந்து புறப்பட்டு நாமக்கல், கரூர், திண்டுக்கல் வழியாக மதுரைக்கு ஒரு பயணிகள் ரயில் வேண்டும். இப்போ மதுரையில் இருந்து தொலை தூரத்துக்கு செல்லக்கூடிய பயணிகள் ரயில் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா இப்போதைக்கு இருக்கக்கூடிய ரயில் மதுரையில் இருந்து நான் சொல்கிறது. ஆனால் மதுரை வழியாக இயங்கக்கூடிய ரயிலும் இருக்கிறது. அது நாகர்கோவிலிருந்து தினமும் கிளம்பி கோயம்புத்தூர் வரைக்கும் செல்லக்கூடிய பயணிகள் ரயில் பகல் நேரத்தில். ஆனால் மதுரையிலிருந்து காலையில் கிளம்பி செல்லக்கூடிய இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் கோயம்புத்தூர் வரைக்கும் செல்கிறது பழனி வழியாக. இந்த ரயிலை தவிர குறிப்பிட்டு சொல்லும் அளவிற்கு பயணிகள் ரயில் அப்படிங்கிறது மதுரையில் இல்லை. திண்டுக்கலுக்கு ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் அப்படிங்கிறது இருக்கிறது. ஏன் ஈவன் மதுரையில் இருந்து திருச்சி வரைக்குமே கூட பயணிகள் ரயில் இல்லை. அந்தியோதயா எக்ஸ்பிரஸ் ரயில் தான். அதுவும் நாகர்கோவிலிருந்து வரக்கூடிய ரயில், அதுவும் கூட்டமாகத்தான் வரும். ஆக மதுரையை மையமாக கொண்டு ஏன் இந்த பயணிகள் ரயில் இயக்குவது இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி அப்படிங்கிறது நிச்சயமாக நமக்கு எழுகிறது. இப்போது மதுரையிலிருந்து திருச்சிக்கோ மதுரையிலிருந்து திருநெல்வேலிக்கோ எங்கே வேணால் இயக்கணும், அது கோரிக்கை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இப்போது அத்தியாவசிய தேவை என்ன அப்படின்னா, அதிகப்படியான பேருந்துகள் நீங்கள் மதுரை ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சேலத்திற்கு ரொம்ப அதிகம் அளவில் இருக்குது. ஏன்? ட்ரெயின் இல்லாத காரணத்தினால தான் அந்த பேருந்துகள் அதிக அளவில் இருக்கிறது. அதிகப்படியான மக்கள் அதில் பயணிக்கிறாங்க. ஆக பகல் நேரங்களில் நிச்சயமாக மதுரையிலிருந்து சேலத்திற்கு ஒரு பயணிகள் ரயில் தினசரி இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை ரொம்ப நாளாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. நம்மளும் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி கூட அதை வலியுறுத்தி இருந்தோம். நம்ம வலியுறுத்துறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்போ மக்களினுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டியது ரயில்வேவினுடைய கடமையாக இருக்கிறது. பல்வேறு நகரங்களுக்கு ரயில்களை அறிவிக்கக்கூடிய, அதுவும் பயணிகள் ரயிலை அறிவிக்கக்கூடிய அரசாங்கமானது நிச்சயமாக ரயில்வே துறையின் மூலமாக மதுரையில் இருந்து நாமக்கல் வழியாக சேலத்திற்கு ஒரு பயணிகள் ரயிலை அதுவும் தினசரி இயக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கோரிக்கையாக இருக்கிறது. இதை நம்ம சொன்னோம்னா வளவலன்னு பேசுகிறீங்க அப்படின்றாங்க. இதுதான் உண்மையான காரணம். சரி, அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும்.